வணக்கம், இது Tamil dialogue two point O. Bigg Boss season nine grand launch முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இருபது கண்டஸ்டன்ஸை உள்ளே அனுப்பியிருக்கிறாங்க. கண்டஸ்டன்ஸை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல ஹோஸ்ட்டை பற்றி பேச வேண்டியிருக்கு. ஊர் சைட்லாம் சொல்லுவாங்கல்ல, வேண்டா வெறுப்பா புள்ளைய பெற்று காண்டா மிருகன்னு பேர் வச்சான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வேண்டா வெறுப்பா வந்து ஷோவை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னாச்சு விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க மாட்டேன். எனக்கு அதுக்கான காரணங்கள் சில இருக்கு, அது எனக்கு புரியுது நல்லாவே. கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா கமல் சாரும் இவரும் வீடியோ காலில் பேசியிருந்தாங்க. ஒரு இன்டர்வியூ செஷன் மாதிரி போச்சுன்னு வச்சுங்களேன். அதில் பார்த்தீங்கன்னா இவர் விஜய் சார் வந்து சொல்லியிருப்பார், நிறைய படங்கள் நடிக்கிறாரு, அதனால வந்து யார்கிட்ட பேசுகிறோம் தெரியணும்ல. கமல் சார் எதுக்காக கமல் சார் வரணும் வரணும்னு சொல்கிறோன்னா எதுக்காக தான். இவர் வந்து அப்போ கமல் சார் கிட்ட கேட்குறாரு, சார் ரிகர்சல்லாம் பண்ணி பண்ணால் ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி ஆயிடுது சார், அப்படியே கேட்டு வந்து இல்லை டைலாக்கை பார்த்துட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல சார், ரிஹர்சல் பண்ணால் அதோடைய இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது சார் அப்படின்லாம் வேற சொல்லியிருப்பாரு. கமல் சார் அளவுக்கு இவருக்கு அத்தனை கெட்டப்பில் அத்தனை படம் பண்ணிட்டாரா? கமல் சார் எவ்வளவு ட்ரை பண்ணுறாரு, ஆனால் ஏன் வந்து இவருக்கு வந்து சலிப்பு தட்டுது அப்படின்னா, இவர் கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்னில் பண்ணுறாருல. இப்போ கமல் சார் மாதிரி பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக ட்ரை பண்ணியிருந்தாருன்னா அப்போ வந்து ரிஹர்சல் பண்ணணும், அதுக்காக மெனக்கெடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு புது அட்டம்ப்டாக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக நிறைய படங்களில் ஒரே மாதிரி நடிச்சிட்டார்ல, அதனால பார்த்தீங்கன்னா இதுதானே டைலாக், இது எதுக்கு ரிஹர்சல் பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக அங்கே வந்து கேமரா முன்னாடி பேசிடுவோம், அதுவும் டேக்கில் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலை வருது இவருக்கு. இப்போ அதே போல தான் பாருங்களேன், ஃபஸ்ட்டு சீசன் இப்போ போன சீசன் வந்து ஹோஸ்ட் பண்ண வராரு, அதில் மெனக்கெட்ட அளவு கூட பார்த்தீங்கன்னா அதில் இல்லை. என்னது இது கிராண்ட் லான்ச் அப்படின்றாங்க, பேரில் மட்டும் தான் இருக்குது அந்த கிராண்டியர். எங்கே அவர் ஹோஸ்ட் பண்ணதில் எதுவுமே இல்லையே. இதில் வந்து சிலர் நினைப்பாங்கல்ல, நம்ம கூட வீடியோ பண்ணுறோம், நார்மலாக அதை ப்ரிப்பேர் பண்ணாமல் ஃப்ளோவில் ஒரு கவுண்டர் வந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா, ஆ ஒர்க் அவுட் ஆகுது ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்தா அப்போ அதே போல் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்படியே வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பிபிடி திவாகர் வந்து அவர் வந்து நான் வந்து நடித்து காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அதை அவாய்ட் பண்ணுறது. அப்புறம் துஷார் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு ஹக் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது கிளம்பு அப்படின்னு சொன்னது. அப்புறம் நம்ம பிரவீன் காந்தி அவர் வந்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு டைலாக் சொல்லணும்னு சொல்லிட்டு வரும்போது அதெல்லாம் அப்படியே வச்சுங்க சார், உள்ளே போய் சொல்லுங்க சார் சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுது. இந்த மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட் ஓகே, அதெல்லாம் போன சீசன் ஒர்க் அவுட் ஆச்சு, இயல்பாக இருக்குது. கமல் சார் வந்து பேசுறது சிலர் சொல்லுவாங்கல்ல புரியல அப்படின்னு சொல்லிட்டு, அதிமேதாவிகளை இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இவர் வந்து ரொம்ப இயல்பாக பண்ணுறாருன்னாங்கல்ல, அதனால பார்த்தீங்கன்னா இயல்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு போறாரு. இது வந்து ஒரு ஓப்பனிங் டே அப்படி ஒரு விஷயம், ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா vjs கிட்ட சுத்தமாக இல்லை. இதில் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து இன்ட்ரோ பண்ணும்போது கம்ருதீன் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அவரை பற்றி நிறைய என்கிட்ட சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு, அதனால அவரே அவரை பற்றி சொல்லுவார் அப்படின்லாம் வேற பேசிட்டு இருக்காரு. என்ன விஜய் சார் அப்படின்னு தான் கேட்கணும். அவ்வளோ டயர்ட் ஆகிட்டாராம்மா. ஒரு சீசன் பண்ணதுக்கே இவருக்கு இவ்வளோ டயர்டு. அங்கே ஏழு சீசன், இப்போ அவர் ஆறு சீசன் பண்ணி முடிச்சு ஏழாவது வரும்போது அவர் எவ்வளோ டயர்டாக இருப்பார். அந்த டயர்டை எப்பயாவது காட்டியிருக்காரா? அதுக்காக மெனக்கெட்டு இருப்பார்ல. அந்த மெனக்கெடல் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை vjs கிட்ட. என்னத்தை சொல்கிறது? அதான் இதனால தான் கமல் சார் வரணும் வரணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். சீசன் செவனில் தப்பு பண்ணார் தான், இல்லைன்னுலாம் சொல்ல. இப்போ பாருங்க, கிராண்ட் லான்ச்சே வந்து மொக்கையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு கமல் சார் வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும்ல. இப்போ கண்டஸ்டன்ஸ்க்கு வருவோம். கண்டஸ்டன்ஸில் ஃபஸ்ட்டு டாக்டர் பிபிடி திவாகர் அவரை அனுப்புகிறாங்க. வாட்டர் மெலான் ஸ்டார், நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெண்ணாத்திட்டு இருந்தது. அதே வந்து அங்கே ஸ்டேஜில் வந்து பெண்ணாத்து அவர் வந்து அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அது வேற ஸ்டேஜ், இது வேற ஸ்டேஜ், இங்கே அதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்ன விஷயம் நல்லா இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ செஷனில் வந்து டாக்டர் இவர் படிச்சிருக்காருல, அது சம்மந்தமாக நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க. அவர் எல்லாத்துக்கும் சிறப்பாக சரியாக பதில் சொன்னார் அப்படின்லாம் இவர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்காரு vjs வந்து. அதை யார் வந்து மானிட்டர் பண்ணுது? இந்த கிரியேட்டிவ் டீமா? உங்கள் லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே. போன சீசனில் கமல் சார் கையாலே அந்த விசித்திரா இருக்கிறாங்கல்ல, டுபாக் ஒரு டாக்டர், டாக்டர் பட்டம் கொடுக்க வச்சீங்கல்ல, அவங்க ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினாங்களா? அது கோபி சுதாகர் கூட ஒரு டுபாகூர் டாக்டர் பட்டம் வாங்கினாங்கல்ல, அந்த மாதிரி தான் யாரோ கூப்பிட்டு வந்து விபூதி அடிச்சிருக்கிறாங்க. அதை வந்து பெருமையாக எடுத்துட்டு வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் கமல் சார் கையால் திரும்ப கொடுக்க வச்சாங்க. அதை கொஞ்சம் கூட பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் இந்த லட்சணத்தில் இவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அந்த ஒரு கேரக்டருக்கு. இதில் ஓவராக பில்டப்லாம் கொடுத்தாரு, அவர் ரொம்ப அறிவாளி தான் அப்படின்லாம். ஆனால் அதுக்கப்புறம் நடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து கிளம்பு கிளம்புன்ட்டார்ல, அதே கடுப்பு தானே இருக்கும். உங்களுக்கு கொஞ்ச நேரமே பொறுக்க முடியல, அப்புறம் நாங்கள் எங்கே பொறுக்கிறது? இதில் வேற அந்த கேஸ்டிஸ்ட் மனநிலை இருக்கிற ஒரு ஆள் ஜிபி முத்து வந்து ஒரு லோ கேஸ்ட் ஆளு அப்படின்லாம் வேற பேசியிருக்கிறாரு. இதில் ஆணவ படுகொலை செஞ்சான் பாருங்க, அவனுக்கு முட்டு கொடுக்குறது. இது பைத்தியம் மாதிரி வந்து சுத்துட்டோம். நான் வந்து சிவாஜியை விட சூப்பராக பண்ணுறேன், சூர்யா விட சூப்பராக பண்ணுறேன், தனுஷை விட சூப்பராக பண்ணுறேன் அப்படின்னு உளரட்டும், அது வேற. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி சமூக கருத்தை ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து உளரும் போது இல்லை தப்பாக சைடு நிற்கும் போது செம்ம காண்டாவது இல்லை. இதில் இந்த மாதிரி கேரக்டருக்கெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு இவங்க ஜிபி முத்து அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்கு. ஜிபி முத்தே ஒரு டுபாகூர் தான். ஏன்னா ஜிபி முத்து, கூல் சுரேஷ், திவாகர் இந்த மாதிரி முதல் கண்டஸ்டண்ட்டாக இவங்க அனுப்புகிற ஆள்லாம் பாருங்க, அதுக்குன்னு ஒரு அதே ஸ்கிரிப்ட் மாற்றவே இல்லைல்ல, தொடர்ந்து அதே ஸ்கிரிப்ட் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்துருக்குது, இது வந்து போட்டு பொழகணும், பொழக தான் போகிறோம். ஏன்னா ஐடியாலஜியும் தப்பாக இருக்குது, அது ஒரு கருத்துன்னு ஒன்று கிடையவே கிடையாது, கண்டதையும் ஓலைட்டு இருக்கு. இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி, அது இதுக்கும் மேலே அவர் வந்து அந்த ஜாதி வெறி பிடிச்ச ஆள், ஏற்கனவே பார்த்துருக்குறோம்.
வெற்றிமாறனும் பாரஞ்சித்தும் அதான் அவங்களின் எழுச்சி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் வீழ்ச்சி அப்படின்லாம் வந்து உளர்ன ஆள் இவர். இவர் வந்து அதுவும் கவுண்டம்பாளையம் படம் அந்த ப்ரமோஷனில் போயிட்டு உளர்ன ஆள் இவர். சாதி எதிர்ப்பு திரைப்படத்துக்கும் சாதி ஆதரவு திரைப்படத்துக்குமே வித்தியாசம் தெரியல. இப்படி மாற்றி மாற்றி உருட்டின ஆள். இதில் அது இல்லாமல் விஜயை போட்டு சொரிஞ்சு விட்டுருக்காரு. முன்னாடி அவர் எப்பயோ நடித்த கோக் விளம்பரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு கத்தி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அது சம்மந்தம் இல்லாமல் உளறிப்பார். அப்போ தான் நடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கேரக்டரே போட்டு பொழக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம் நம்ம கண்டிப்பாக. ஏன்னா இங்கேயே வந்து சார் நான் ஒன்று சொல்லணும் சார் அப்படின்னு சொல்லும்போது நோஸ் கட் பண்ணி அனுப்புனார்ல. அது இல்லாமல் அந்த vjs பண்ண ஒன்று ரெண்டு இடம் தான் நல்லா இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நமக்கு ஒரு ஆள் சிக்கிருக்கு அப்படின்னார்ல, அது செமையாக இருந்தது. அது அது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான் வீடியோலே. ஒரு ஆள் சிக்கிருக்குது, ஒரு கூட்டமாக கூட்டு வராங்க. இதில் அந்த மஞ்சுநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் மிஸ்ஸிங்கு. வைல்டு கார்டில் வந்தாலும் வரலாம்னு நினைக்கிறேன், கூட்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டாங்களா? இப்போ இந்த பிரவீன் காந்தியை கடுப்பு ஏற்றுற மாதிரி இங்கே இந்த திவாகர் டுபாகூர் இருக்கார்ல, இவர் வெளியெல்லாம் பண்ணுவார்ல இன்டர்வியூ அப்படின்ற பேரில், அதையே வந்து நான் வந்து இது பண்ணேன் சார், அது பண்ணேன் சார், இது பண்ணேன் சார் பேசும்போது பிரவீன் காந்திக்கு செம்ம கடுப்பாகுது, கோவம் வருது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாட்டு எஸ்கேப் ஆயிருப்பா. அப்படி பிரவீன் காந்தியை வெறுப்பேத்துற டாக்டர் திவாகரை பார்க்கும்போது கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. ஆனால் உள்ள இருக்கிற கண்டஸ்ட்லாம் செம்ம கடுப்பாயிடுவாங்க, இப்படியே போயிட்டே இருக்க மாட்டாங்க. அடுத்து ரெண்டாவதாக பலூன் அக்கா போகிறாங்க. பலூன் அக்கா பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டோம். இவங்க பேர் வந்து அரோரா சின்க்ளேர். இவங்க வந்து ரியா இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய friend, one and only close ஃப்ரெண்டாக. எனக்கு இவங்க மேலே எந்த பெரிய எதிர்பார்ப்பும் இல்லை. ஒன்லி கிளாமர் வெளியே அந்த பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்கிறாங்க. உள்ளே வந்து அப்படியே இருந்தாங்கன்னா அந்த பேர் எப்படி மாறும்? அவங்க அதை நம்பி மட்டும் தான் உள்ளே வந்த மாதிரி தான் இருக்குது. ஓட்டு போட்டுருவாங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். சீக்கிரமாக வெளியே அனுப்ப மாட்டாங்க, ரியா மாதிரி சீக்கிரம் போக மாட்டாங்க. ஆனால் கடைசி வரை இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணலை. எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்கல்ல, ரியல் டேலண்ட் இல்லைன்னா எக்ஸ்போஸ் ஆவாங்க. அடுத்து மூன்றாவது எஃப்ஜே ரேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வாயிலே வந்து தாளங்கள்லாம் போட்டிருந்த அப்படி இவர். எனக்கு திரும்ப இந்த ரேப்பரை பார்க்கும்போதும் ஏற்கனவே வந்தாங்கல்ல ரேப்பர்ஸ்லாம் வந்து ரேப் பண்ணுறதை விட்டு வேற சில விஷயம்லாம் பண்ணிருந்தானுங்கல்ல, அந்த கேட்டகரியில் ஒரு ஆள் மாதிரி தான் தெரியுற. அப்படி பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்னென்னவோ டைலாக்லாம் உளறிட்டு இருக்கிற அப்படி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆர்வ கோளாறு சிம்பிளி சொல்லணும் அப்படின்னா. அப்புறம் நாலாவதாக வந்து விஜே பார்வதி போகிறாங்க. விஜே பார்வதி சர்வைவரில் வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் கலாச்சிட்டு இருந்தாங்க. இங்கே நீ வந்து இங்கே வர வேண்டிய ஆள் கிடையாதும்மா, நீ பிக் பாஸ் போக வேண்டிய ஆள், ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. பிக் பாஸ் போனால் ரொம்ப பேசுனா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரில.
இவங்களுடைய அந்த டோனு, பேசுகிற நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அது உண்மை அப்படின்னு சொல்லி தோணணும் பார்க்குறவங்களுக்கு. அது சுத்தமாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபேக்காகவே இருக்குது. அக்னி குஞ்சுன்று கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையை எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு சொல்ல Vijay Sethupathi பார்த்தீங்கன்னா அதையும் காமெடி பண்ணி விட்டாரு. நல்லா தான் இருந்தது. இவங்க ஆரம்பத்தில் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க அந்த டோனை குறைச்சிட்டு சில விஷயங்களை ஆட்டிடியூடை கொஞ்சம் குறைச்சாங்கன்னா உள்ளே இருக்கிற குவாலிட்டி வந்து வெளியே தெரியும். இல்லைன்னா வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா சில டாபிக் வைக்கிறதுக்கு ஒன்று ரெண்டு பஞ்சாயத்தில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் எதிர்பார்ப்பு இல்லை இவங்க மேலே. அடுத்து துஷார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. தமிழ் பையனா இவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற எல்லாருக்குமே சந்தேகம் வரும். அந்த மாதிரி தான் இருக்குது. தோற்றம் மட்டுமே இல்லை, பேசுகிற அந்த டோன் கூட பார்த்தீங்கன்னா அப்படி தானே இருக்குது. அவங்க அப்பா வந்து பேங்க் எம்ப்ளாயி, அதனால வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு முறை லொக்கேஷன் மாறிட்டே இருப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா அப்படி. இவர் வந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சதா சொன்னா அப்படி. இது மாதிரி நிறைய லொக்கேஷன் மாறதுனால பீப்புள் மேனேஜ்மெண்ட் அது தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி. அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு இவர் வந்து டாப்ல வருவாருன்னு தோணலை. நான் கழுவுற மீனில் நழுவுற மீனாக சில பேர் வந்துருவாங்கல்ல டாப்ல. என்னுடைய டாப் சிக்ஸ் ஆர்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல சொல்கிறேன். அந்த மாதிரி நழுவுற மீனாக உள்ள வந்து ஒரு டம்மி வந்துடும் எப்பவுமே டாப் சிக்ஸில் ஒன்று இல்லை ரெண்டு டம்மி வரும். அதில் ஒரு டம்மியாக இவர் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லாரோட கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கம்ஃபர்ட் பண்ணுறதுல குறியா இருந்தாருன்னா இவர் தனித்துவம் தெரியாமல் போயிடும்ல. பார்ப்போம், இப்போதைக்கு அப்படிதான் தோணுது. ஆறாவது பார்த்தீங்கன்னா கனி வராங்க. கனி திரு அப்படின்னு எனக்கு புரியல யார் இவங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் குக் வித் கோமாளி ஆல்ரெடி ஜெயிச்சிருக்கிறாங்களாம். அதுக்கப்புறமா தான் அங்கே அகத்தியன் சாரை பார்த்தேன், டைரக்டர் வந்திருந்தாரு. காதல் கோட்டை டைரக்டர் அவர். அவருடைய இன்னொரு மகள் தான் விஜி, சர்வைவர் வின் பண்ணவங்க. இவங்க Cooku with Comali already win பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பிக் பாஸ்க்கும் வந்திருக்கிறாங்க. மெச்சூர்டாக இருக்கிறாங்க. எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த லிஸ்ட்டில் டாப் சிக்ஸில் யாரா வைக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கேட்டகரியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சில வேல்யூஸ்லாம் வச்சுருப்போம்ல, அந்த வகையில் பார்க்கும்போது ஆ இவங்கள வைக்கலாம்ப்பா அந்த லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற மாதிரி தான் இருந்துச்சு. மெச்சூர்டாக தான் இருக்காங்க, சரியாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சபரி அவர் வராரு ஏழாவதா. சபரியும் பார்த்தீங்கன்னா ஐடி எம்ப்ளாயாக இருந்து அப்புறம் சீரியல் ஆர்டிஸ்ட், எங்கேயோ இந்த கேரக்டரை பார்த்துருக்கனே பார்த்துருக்கனே அப்படின்னு தோணிட்டே இருந்துச்சு. நம்ம சீரியல் பார்க்கறது இல்லை, அப்புறம் எங்கே பார்த்தோம் எங்கே பார்த்தோம் அப்படின்னு கடைசியில் பார்த்தா நம்ம எங்கே bigg boss review பண்ணுற மாதிரி பிக் பாஸ் ரோஸ்ட் பண்ணிருந்தாங்கல்ல, அதில் வந்தவர் அவர். இப்போ முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஆக்டிவாலாம் வராரு. ஆனால் அவுட் ஆஃப் the box ஒன்று பண்ணார் பாருங்க. அங்கே வாட்டர் டேப் வந்து ஆஃப் பண்ணலாம் இல்லை ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் வச்சிருக்கிறாங்க. இவர் வந்துட்டு இது வந்து டேங்க்ல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா தண்ணி வருதுன்னா இப்போ முன்னாடி விஜய் பார்வதியே கொஞ்சம் யோசிச்சு கரெக்டாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பிளான் பண்ணதெல்லாம் நல்லா தான் இருந்தது. அது ஸ்ட்ரைட்டாக யோசிக்கிறது. இவர் அவுட் ஆஃப் the box போய் யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மெயின் டேங்க்ல இருக்கிற தண்ணியெல்லாம் காலி காலி பண்ணிடுச்சுன்னா, காலி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்லாம் யோசிச்சார்ல, அதெல்லாம் எனக்கு சிரிப்பாக தான் இருந்தது. கொஞ்சம் ஆர்வ கோளாறு இருக்குது, ஆனால் ஹேண்டில் பண்ணுறது இல்லை ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணோம் அப்படிங்கிறது, தண்ணி கம்மியாக இருக்குது, ஸோ பாத்திரம் கொஞ்சம் அளவாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் அதை இனிஷியேட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிசிங் கண்டஸ்டண்ட்டாக தான் இவர் தெரிகிறாரு. அடுத்து பிரவீன் காந்தி, ஆல்ரெடி பேசிட்டோம் இந்த டுபாகூரை பற்றி. இது ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை அடி வாங்குறதுக்குன்னே கூப்பிட்டு வந்து வந்திருக்கிறார். அப்படி அதான் போன சீசனில் வந்து ரஞ்சித் வந்து பெருசாக சிக்கலை, ஆனால் அவருக்கும் சேர்த்து இவர் சிக்குவார் நிச்சயமாக அந்த முறை. அடுத்து கெமின்னு ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க சென்னையிலே பிறந்து வளர்ந்ததா சொன்னாங்க. பாசிட்டிவ் பேஸ்கெட் பிளா பேஸ்கெட் பால் பிளேயர், அப்புறம் விஜே அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் எனக்கு கெமி வந்து அவங்களும் பயங்கர ஆர்வ கோளாறாக இருக்காங்க. அவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, அங்கே தண்ணி இல்லை அப்படிங்கிறத வந்து இவங்க கேட்க விரும்பலைனாலும் தொடர்ந்து அதையே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு வர்றது பார்க்கும்போது ஒன் வேவாக இருக்குது. ஆப்போசிட்டில் ரியாக்ஷன் என்ன, சொல்லாமா வேணாவா, இந்த யோசனை எதுவுமே இல்லை. நான் பாருங்க ரொம்ப பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் உளற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆர்வ கோளாறாக தான் தெரியுறாங்க. சீக்கிரம் வெளியே போக மாட்டாங்க, பட்டு டாப் சிக்ஸ்க்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. ஆதிரை பத்து. ஆதிரை வந்து ஒரு ப்ராமிசிங் கண்டஸ்டண்ட்டாக தான் தெரியுறாங்க. கொஞ்சம் நர்வஸ் இருந்தது. முதல் நாளே ஓவராக சவுண்ட் விட்றாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைலூட் ஆகிடுவாங்க, டம்மி ஆகிடுவாங்க. சைலண்ட்டாக கொஞ்சம் நர்வஸாக இருக்கிறாங்க பாருங்க. அவங்க திடீர்னு போக போக பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவங்க வெளியே வருவாங்க. க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே புல் பண்ணி பெரிய க்ரௌடை இழுத்துப்பாங்க தன்னை நோக்கி. ஸோ அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆதிரை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து கானா சிங்கர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பேசுனதெல்லாம் நல்லா தான் பேசினார். பெண்களை கிண்டல் பண்ணி பாடுறது மட்டும் கானா இல்லை அப்படின்லாம் வேற சொல்லியிருந்தாரு. சொல்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் செயலில் இருக்கணும்ல அது. இதில் வந்து ஒய்ஃபை பற்றி அவர் சென்டிமெண்ட்டாக உருகி எக்ஸ்ட்ராவாக பேசுனதை பார்க்கும்போது அங்கேயும் அவருக்கும் நிறைய தடுமாற்றங்கள் உள்ளே வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்னு தான் தோணுது. அடுத்து வியானா வந்திருந்தாங்க. இவங்க வந்து ஒரு குட்டி ஜெனிலியா மாதிரி பண்ணிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்கில் செட் உடைய ஆள் அப்படின்லாம் தோணலை. ஸ்டேஜில் vjs கிட்ட பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பலூன் அக்கா கேட்டகரியில் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் ரியாக்ஷன்லாம் இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இவங்க ஃபுல் நோக்கம் பார்த்தீங்கன்னா ஓட்டை வாங்குறது, அதை ஸ்டேஜ்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இவங்க ஒர்த்தான கண்டஸ்டன்ட் அப்படின்னு தோணலை. ஆனால் நம்ம விரும்பலனாலும் சில விஷயம் நடக்கும்ல, அந்த வகையில் இவங்க டாப் சிக்ஸுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரம்லாம் வெளியே போக மாட்டாங்க. இவங்க நிறைய ரீல்ஸு, அந்த டூ கே கிட்ஸ் சப்போர்ட்ஸ் நிறைய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். டூ கே கிட்ஸ்னால் ஒன்லி டூ கே கிட்ஸ் இல்லை, டூ கே கிட் மனநிலையில் இருக்கிற பழைய ஆட்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்கள கூட சொல்லலாம். அப்புறம் அடுத்து பிரவீன் ராஜ் வராரு. இவர் வந்து ஹாலிவுட்ல போய் நடிக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு. சொல்லலாம், அதெல்லாம் தப்பில்லை. பட் ஓவர் கான்ஃபிடென்ட்ல பண்ணக்கூடாது. எனக்கு இந்த கேரக்டரை பார்க்கும்போது அசீமுடைய சில குவாலிட்டிஸ்லாம் அவர்கிட்ட இருக்கிறதா பார்க்க முடியுது. அந்த வகையில் பார்க்கும்போது நெகட்டிவ் சைடில் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்துகிற ஒரு கேரக்டராக கண்டஸ்டண்ட்டாக இவர் இருப்பாரே தவிர ஒரு பெஸ்ட்டாக பாசிட்டிவ் சைடில் வந்து க்ரௌடை புல் பண்ணுற அந்த மாதிரிலாம் கிடையாது, வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து பதினஞ்சாவது சுபிக்ஷா, முதல் மீனவ பெண், அதாவது பிளாக் பண்ணுறதுல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க vjs மென்ஷன் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு சரியான இன்ஸ்பிரேஷன் இவங்க, அந்த ஸ்டோரியெல்லாம் கேட்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் இன்னொருத்தர் கூட இதே போல் சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். சார் அதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் சார், நீங்கள் ஏன் சார் அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுச்சு. சுபிக்ஷா நிச்சயமாக ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட் அந்த லிஸ்ட்டில் வச்சிடலாம். அடுத்து அப்சரா, அவங்க ஒரு டிரான்ஸ் உமன் மாடல், ஒரு trans woman university rank holder அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ மாடலிங் இவ்வளோ பண்ணுறாங்க. அந்த ஃபேமிலி சர்க்கிள்லாம் பார்க்கும்போது டோட்டலாக கான்ட்ராஸ்டாக இருக்குது. இவங்க வேற யார் மாதிரி இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ப்ரைடாக ஃபீல் பண்ணுறேன், பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லும்போது, கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது பரவாயில்ல. இந்த மாதிரி வெளியே இருக்கிற நிறைய பேர் பார்த்துருக்குறோம், அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை தாண்டி இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணி வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இதுக்கு முன்னாடி வந்தவங்கள ஏமாற்றமும் கொடுத்துருக்குறாங்க, பெஸ்ட்டாகவும் இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில் இவங்களை இப்போ பார்க்கும்போது பாசிட்டிவ் சைன் தான் தெரியுது. ஸோ நிச்சயமாக இவங்க ரொம்ப நாள் இருப்பாங்க, ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பதினேழு நந்தினி. நந்தினி இந்த கேரக்டர் இருக்காங்கல்ல, இவங்க ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க, அம்மா இருந்துட்டாங்க, அவங்க கூட இருந்தேன் அழமாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வீடியோ பேசுகிறாங்க. ஆனால் அந்த வீடியோ பார்த்து இவங்களே அழுகுறாங்க. கான்ட்ரடிக்ஷன் நிறைய தெரியுது. அங்கே மட்டுமே இல்லை, உள்ளே பேசும்போதும் நேராக வந்து அந்த ரூல் புக் எடுத்து பார்த்துட்டு அவ்வளோ தெளிவாக போட்டிருக்கு. அதில் டேப் எது, அதுவா இதுவா அப்படின்லாம் சொல்லிட்டு டேப்புன்னு எழுதியே ஒட்டி வச்சிருக்கிறாங்க அங்கே. அப்புறம் இதுவா அதுவா அப்படின்லாம் கேட்டேன். அதனால் எனக்கு இவங்களை பார்க்கும்போது நிச்சயமாக இந்த பீஸ் வந்து குறும்படத்தில் சிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. நிச்சயமாக சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்ப்போம். விக்கல்ஸ் விக்ரம் வந்திருக்காரு அடுத்து. இந்த விக்ரம் பார்க்கும்போது அவங்களோட ரீல்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும், அந்த டீம் பண்ணுறது. இப்போ கூட ஒரு ஸ்கிரிப்ட்லாம் பண்ணி வந்திருந்தாங்க, அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு மொத்த கிரெடிட்டும் இவருக்கு கொடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். உள்ளே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா கிரெடிட் திருடர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை தாண்டி அந்த டீம் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுற அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு சப்போர்ட் இவங்க பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணார் ஒருத்தங்களுக்கு போன சீசனில் போன சீசனில் அதுக்கு முன்னாடி சீசனில் யாருன்னா மாயா. அப்போவே பார்த்தீங்கன்னா இவரை நிறைய பேர் கழுவி ஊற்றுனாங்க, கேட்டால் ஃப்ரெண்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. அப்படி எனக்கும் இவரை பார்க்கும்போது ஒரு ஆம்பளை மாயா மாதிரி தான் தெரிகிறாரு.
அவர் வந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவார், ஃபன் பண்ணுவார், இதெல்லாம் வீடியோவில். அதே போல் பேசும்போது ரொம்ப ஹம்பிளாக பேசுகிற மாதிரிலாம் இருக்கிறாரு. அவர் ஒரிஜினல் கேரக்டர் அப்படியே இருந்துச்சுன்னா நிச்சயமாக லாஸ்ட் வரையும் தாக்கு பிடிப்பார். ஆனால் எனக்கு அப்படி தோணலை. பார்ப்போம். அடுத்து இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வராரு. கம்ருதீனுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அவரே அவரை பற்றி பேசுவார். என்கிட்ட நிறைய சொன்னாங்க, இருந்தாலும் அவரே பேசுவார் அப்படின்லாம் சொல்ல அவர் வந்து முழிக்க ஒரு மாதிரி திணறிட்டு இருந்தார். அவர் ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு டே திணறாரு. ஆனால் உள்ளே வந்தோடனே பாட்டு பாட சொன்ன சொன்ன உடனே பாட்டெலாம் பாடிட்டு இருந்தார். இப்படி பார்க்கும்போது அவங்க ஃப்ரெண்டு கூட சொல்லிட்டு இருந்தா அப்படி, இவன் ஒரிஜினலாக அப்படி கிடையாது, பயங்கரமாக வைப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் வச்சிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்படி தான் தோணுது. கடைசி வரை வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் வேறு வேறு டைமென்ஷன்ஸ் போக போக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியாக கலையரசன், இந்த டுபாகோரு வெளியவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அடித்து துவைச்சி காரி துப்பிட்டாங்க. இப்போ எதுக்கு உள்ளே வந்திருக்கிற அப்படி? இதில் வந்து திரும்பவும் நான் அதை விட்டுட்டேன், திரும்பவும் நார்மல் லைஃப்க்கு வந்துட்டேன். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து அருள் புரியணும் அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருந்தேன். அப்படி இப்போவும் அவர்கிட்ட ஒரு உண்மை இருக்கிறதா எனக்கு தோணலை. ஏதோ ஒரு சந்தர்ப்பவாதம், அதுக்காக வந்த மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி கண்டஸ்டண்ட்டை தான் கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லிட்டு சிக்கிட்டா போதும், நேராக அப்படியே கூப்பிட்டுருது. ஏதோ ரொம்ப நாள் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தோணலை. பில்டப்பு தான், அந்த பில்டப் தான் இருக்குது. சீக்கிரமே பஞ்சாயத்தில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரீமாக ஏதாவது வாயை விட்டு பார்ப்போம் விட்றாரான்னு. இப்போ அடுத்து ஃபைனலாக நம்மளுடைய அந்த டாப் சிக்ஸ் லிஸ்ட் ஒன்று சொல்லுவோம்ல, இந்த லிஸ்ட்டில் இப்போ பார்த்த டே ஒன் அவங்க குறும்படங்கள், அப்புறம் நடுவில் ரம்யான்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன பேசினாங்க, என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கல, அது ஒன்று மட்டும் பார்க்க முடியல. அப்புறம் நடுவில் அவங்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட ஓடி ஓடி போயிட்டு பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒன்றும் அவ்வளோ ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்னு வைக்கணும்னு தோணலை. ஏன்னா நெகட்டிவாக சிலர் வந்து கொஞ்ச நாளில் இருந்து ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்துவாங்களே, அந்த மாதிரி இருந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ டாப் சிக்ஸ் இந்த லிஸ்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த டே ஒன் ஒரு ஒரு சீசனும் அதை பண்ணிட்டு இருக்கிறோம். சீசன் சிக்ஸ் செவன் எயிட் இதில் வந்து ஃபஸ்ட்டு டேவே வந்து நம்ம டாப் சிக்ஸில் யாரையெல்லாம் வச்சோம், யாரெல்லாம் நிஜமாவே டாப் சிக்ஸ் வந்தாங்க அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ தோணுதுல இதுவும் கிட்டத்தட்ட கரெக்டாக இருக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா மூணு சீசன்லுமே ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட நடந்திருக்கு. அது கடைசியில் அவங்கள நம்ம பாசிட்டிவாக பார்க்குறோம் நெகட்டிவாக பார்க்குறோங்கிறத தாண்டி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க வந்துடுறாங்க. அது ஒரு த்ரீ வந்து கரெக்டாக உள்ளே வந்துடுது. அந்த வகையில் இப்போ ஒரு லிஸ்ட்டு வச்சிருக்கிறோம். டாப் சிக்ஸில் ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் கனி, சபரி, ஆதிரை, சுபிக்ஷா, கம்ருதன், அப்சரா இவங்களை டாப் சிக்ஸில் நான் வைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், நமக்கு பிடிக்குதோ இல்லையோ சில டம்மியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டில் பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேரை வைக்கலாம், இதுலேருந்து ரீப்ளேஸ் பண்ணப்படலாம். யாராலுன்னா இந்த வியன்னா, துஷார், இவங்க ரெண்டு பேரால் வந்து இங்கே இருக்கிற ரெண்டு பேர் வந்து ரீப்ளேஸ் பண்ணப்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த குறும்படம் மேட்டர் ஒன்று சொன்னோம்ல, மாற்றி மாற்றி பேசி அடி வாங்குறது. விஜய் விஜய் வந்ததுக்கப்புறம் அந்த குறும்படத்துக்கு உண்டான மரியாதை போச்சு. முதல் குறும்படம் ஆரம்பத்திலேயே சிக்கிச்சு, ஃபர்ஸ்ட் வீக்லேயே. அதுக்கே பார்த்தீங்கன்னா வாயிலே குறும்படம் போட்டார் போன சீசனில். போன சீசனில் நிறைய குறும்படம் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த சீசன்லேயாவது அந்த குறும்படம் அப்படிங்கிற அந்த ஏற்கனவே பண்ணதான், ஒன்றும் புதுசாலாம் பண்ண சொல்ல, அது ஒரு அடையாளம் இல்லை பிக் பாஸுக்கு. ஸோ அதனால அதை திரும்ப பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன் இந்த சீசன்லேயாவது. இதில் இந்த குறும்படத்தில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரவீன், நந்தினி, கெமி இந்த மூணு பேருக்கும் இருக்கிறதா நான் பார்க்குறேன். இதில் இந்த திவாகர், இந்த பிரவீன் காந்தி, இந்த கலையரசன், இந்த மாதிரி ஆட்களும் இந்த லிஸ்ட்டு தான் வைக்கணும். என்னன்னா இப்போ நான் சொன்னது வந்து ஒரு ப்ரிடிக்ஷனில் இவங்க சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, கலையரசன், திவாகர், பிரவீன் காந்தி, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னுலாம் கிடையாது. கண்டிப்பாக இது சிக்கிதான் ஆகும் இந்த மூணும். அது ஒரு குறும்படம் இல்லை, குறும்படம் போடணும்னா பல குறும்படங்கள் போட வேண்டியிருக்கும் இந்த கேரக்டர்ஸுக்கு. ஸோ அதனால அது எப்பவுமே இருக்கிற லிஸ்ட், நிறைய குறும்படத்தில் சிக்கி அடி வாங்கி துவச்சி காயப்பட வேண்டிய போட வேண்டிய அந்த பீஸுகள் அதெல்லாம். ஸோ அதை ஓரம் வச்சுட்டு அது இல்லாமல் புதுசாக பார்க்குற இந்த கேரக்டர்ஸ் கிட்ட வந்து கேரக்டர்ஸை பார்க்கும்போது நமக்கு தோன்றுறது வந்து பிரவீன் பிரவீன் நந்தினி, கெமி இந்த மூணு பேரும் தான் லைட்டாக கான்ட்ராடிக்டாக அங்கங்கே பேசுகிற மாதிரி தெரியுது. ஸோ இவங்க சிக்கிறதுக்காக தான் குறும்படத்தில் சிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் என்னைக்கான ஃபஸ்ட்டு டே கிராண்ட் லான்ச். கிராண்டியராக லான்ச்லாம் இல்லை, கிராண்ட் லான்ச்சுடைய என்னுடைய ரிவ்யூ. நாளைக்கு ரிவ்யூ இருக்காது, நாளை மறுநாள் வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். நாளை மறுநாள் ரிவ்யூவில் சந்திக்கலாம். இந்த கிராண்ட் லான்ச் எபிசோட், அதில் வந்திருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ், அதில் அவங்க பேசின விஷயங்கள், இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.